ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முள்ளங்கி பொரியல் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன், ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து முள்ளங்கியை நல்லா திருவி எடுத்துக்க போகிறேன். வெங்காயத்தையும் கட் பண்ணி பச்சை மிளகாயும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், முள்ளங்கியை வந்து நல்லா திருவி எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை நீட்டு நீட்டமாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு பேன் ஒன்று வச்சு நான் கொஞ்சம் ஆயில் போட்டிருக்கேன். ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு உடச்ச உளுந்தை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகும் உடச்ச உளுந்தும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், திருவி வச்ச முள்ளங்கியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ லைட்டாக வதங்கின அப்புறமா நம்ம மசாலா ஆட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் போட்டு நல்லா கல் பெரட்டி விட்டுட்டோம். இப்போ நல்லா முள்ளங்கியில் மசாலா ஊறி வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், முள்ளங்கி நல்லா மசாலாவோட ஊறி பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி முள்ளங்கி பொரியல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.